இல்லை, முதல்ல பீகாரில் நடந்தது ஃபைனலாக அது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இல்லை, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிமூவல் என்பதற்கான ஏராளமான விஷயங்கள் இருக்குது. அது வெறும் ரிமூவல் மட்டும் இல்லை, அந்த இடத்துல அவங்க வந்து ஏராளமான ஆட்களை அவங்க வந்து தவறாக சேர்த்திருக்காங்க. பெண்கள் போன தடவை அதிகமாக வாக்களித்து எங்கெல்லாம் வாக்களித்து எங்கெல்லாம் வந்து என்டிஏ தோற்று போயிருக்கோ அந்த இடத்துல எல்லாம் இப்போ ஆண் ஓட்டர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. It's a fraud, it's a fraud. தேர்தல் ஆணையம் என்பதும் தங்களுடைய அடியாளாக இந்த காலத்தில் என்டிஏ பயன்படுத்துது. அதுக்கு சட்ட திருத்தத்திலிருந்து அதுக்கு பின்னால் இருந்த நடைமுறைகள் முழுவதையும் நீங்கள் பாருங்க. 10 பேரை காமிங்கன்ற, நீ 35,000 பேரை ஒன்றும் காமிக்க வேண்டாம். பீகார், நீ அதைத்தானே சொன்ன, பீகாரில் 10 பேரை காமி, இவன் வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தான்னா அவன் ஊருக்கு திருப்பி அனுப்பியிருக்கணும்ல, நீ ஏதாவது பண்ணியிருக்கியான்னு கேட்குற. உன்னுடைய இயல்பான இதுவே வந்து எல்லாத்துக்கும் மதம் பூசுறது, வேற நாடுன்னு சொல்றது, அதை சொல்லிட்டு அப்படி. இப்போ ஞானேஷ்குமார் சொல்றாருல, யார் ஓட்டர்லாம் எங்கேருந்து ரிமூவ் பண்ணுங்கிறத பஞ்சாயத்து அலுவலகத்தில் ஒட்டுவோம் அல்லது வார்டு ஆஃபீஸில் ஒட்டுவோன்னு சொல்கிறாயில்ல, ஏன் போன தடவை சொல்லல, ஏன் செய்ய மாட்டேன்னு, ஏன் உச்ச நீதிமன்றம் தலையிட வேண்டி வந்தது? சொந்தமாக நீங்கள் யோசிச்சு பாருங்க. ரிமூவ் பண்ணிட்டேன்னு ஒட்டணும்ல, ஏன் ஒட்ட மாட்டேன்னு சொல்கிற?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய தோழர் kanagaraj சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
பீகாரில் அந்த சார் என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அதை கொண்டு வந்து ஒரு மாஸ் எக்ஸ்க்ளூஷன் வந்து நடந்துச்சு. ஆதாரை இன்க்ளூடு பண்ணணும்னு சொல்லி சட்ட போராட்டங்கள்லாம் நடத்தி பிறகு ஒரு தெளிவான ஒரு உத்தரவுக்கு பிறகு ஆதாரை வந்து அதை இன்க்ளூட் பண்ணாங்க. அதுலேயும் குளறுபடி கூடுதலாக அந்த 11 டாக்குமெண்ட்டில் கூடுதலாக தான் ஆதாரை சேர்த்துக்கிட்டோம், அதுவும் வேணும் நிச்சயமா அப்படின்ற மாதிரி தான் சொன்னதை பார்த்தோம். ஒரு மார்க்ஸ் எக்ஸ்க்ளூஷனோடு அந்த தேர்தலை வந்து சந்திச்சாங்க எதிர்கட்சிகள். இப்போ சந்திக்க போகிறாங்க. அது இருக்க இப்போ 12 மாநிலங்களுக்கு நாங்கள் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்த போகிறோம்னு சொல்லி நேற்று தினம் தலைமை தேர்தல் ஆணையர் gyaneshkumar அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கிறார். பல கிடுக்குப்பிடி கேள்விகள் பத்திரிகையாளர்கள் அவர் மீது எழுப்பினார்கள். பல கேள்விகளை அவர் கடந்து சென்றார், பதில் சொல்லவில்லை என்கிற ஒரு விஷயமும் இருக்கு. இப்போ சிபிஎம் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அதே போல உங்களை போன்ற கூட்டணி கட்சிகள் அது கடுமையாக எதிர்த்திருக்கிறீர்கள். இது வந்து மழைக்காலமாக இருந்து கொண்டிருப்பதால் எடுப்பதில் பல சிரமங்கள், பல நிச்சயமாக இதிலும் ஒரு பல மிகப்பெரிய சதி இருக்கிறது என்று சொல்லி கடுமையாக எதிர்ப்பும் தெரிவித்திருக்கிறீர்கள். 12 மாநிலங்கள்னு அறிவிச்சிருக்கிறாங்களே, இவங்களுடைய இதுல ஹிடன் அஜெண்டா என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, முதல்ல பீகாரில் நடந்தது ஃபைனலாக அது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இல்லை, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிமூவல் என்பதற்கான ஏராளமான விஷயங்கள் இருக்குது.
அது வெறும் ரிமூவல் மட்டும் இல்லை, அந்த இடத்துல அவங்க வந்து ஏராளமான ஆட்களை அவங்க வந்து தவறாக சேர்த்துருக்காங்க அல்லது தவறான முறையில் சேர்த்துருக்காங்கன்னு சொல்ல முடியும்.
ம் ம்
நீங்கள் வந்து ஆக்சுவலாக என்னென்னா, பீகாரை பொறுத்தளவில் கடைசியாக சொல்லும்போது ஒரு 14,35,000 வாக்காளர்களுக்கு ரெண்டு அடையாள இருக்குது. நான் சொல்கிறது ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட்டில். இதை பண்ணியிருக்கிறது வந்து ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ்.
ம்.
14,35,000 பேர் ரெண்டு ஓட்டர் ஐடி வச்சுருக்காங்க. அதில் 1,32,000 பேர் எக்ஸாக்டாக அந்த 14 லட்சத்து சொச்சத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, பேர்கள் கிட்டத்தட்ட ஒன்றா இருக்குது. ஆனால் வயசில் அதிகபட்சம் 5 வயசு வித்தியாசம் இருக்குது. ஜீரோவாகவும் இருக்குது, 5 வயசாகவும் இருக்குது. இந்த 1,32,000 எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். கனகராஜ் சன் ஆஃப் கருப்பையா, வயசு 62 என்று இது மூணு ஒத்து வருது. பட் இன்னொரு இடத்துல அவங்களுக்கு ஓட்டு, ரெண்டு இடத்துல ஓட்டு
உதாரணமா இப்போ இங்கே டி நகர்லயும் இருக்கு, அதே போல் மயிலாப்பூர்லயும் இருக்கு.
மயிலாப்பூர்ல இருக்கு.
ஓகே ஓகே.
அப்படி வச்சுருக்காங்க. நம்பர் 1. நம்பர் 2, அவங்க சொன்னது 3 ஓட்டர் ஐடி வச்சிருக்க ஆட்கள் பத்தாயிரக்கணக்கில் இருக்காங்க அப்படின்னு. நாலாவது, 2,40,000 அட்ரஸில் 1,32,00,000 வாக்காளர்கள் பதிவு செஞ்சுருக்காங்க. 855 பேர் வர ஒரே அட்ரஸில் இருக்காங்க. 20ம் அதற்கு மேலேயும் இருக்கக்கூடிய, அதாவது 10 பேருக்கு மேலே இருந்தாலே அதை சந்தேகப்பட்டு திரும்ப செக் பண்ணணுங்கிறது எலெக்ஷன் கமிஷனுடைய டைரக்டர். ஆனால் அவங்க 20ம் அதுக்கு மேலே இருக்கிறவங்க எத்தனைன்னு அந்த நம்பரை அவங்க வந்து போட்டிருக்காங்க. எனவே it's not special intensive revision, it is special intensive removal of supporters of opposition parties.
ம்.
நீங்கள் போன தேர்தலின் போது பெண்கள் அதிகமாக வாக்களிச்சிருக்காங்க. சரி, அதாவது ரேஷியோ, அதாவது பாலின விகிதம் எப்படி இருக்குன்னா, 1000 பேருக்கு 907 பேர் அங்கே பெண்கள் இருக்காங்க. இந்த வாக்காளர் எண்ணிக்கையில் 1000 பேருக்கு 892 பேர் இருக்காங்க. அப்போது கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் குறைச்சிருக்காங்க. மைக்ரேஷன் அதிகமாக இருக்குன்னா, அதாவது ஆண்கள் போனாங்கன்னா பெண்களும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெண்கள் மட்டுமே அதிகமாக மைக்ரேட் ஆகிறதுக்கு, புலம்பெயர்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
ஆண் துணை இல்லாமல் அவர்கள் வந்து செல்வது கடினம்.
பெரும்பாலும் போக மாட்டாங்க, உள்ளூரில் இருப்பாங்க.
ம்.
ஆனால் பெண்கள் போன தடவை அதிகமாக வாக்களிச்சு, எங்கெல்லாம் வாக்களிச்சு எங்கெல்லாம் வந்து என்டிஏ தோற்று போயிருக்கோ அந்த இடத்துல எல்லாம் இப்போ ஆண் ஓட்டர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. It's a fraud, it's a fraud. தேர்தல் ஆணையம் என்பதும் தங்களுடைய அடியாளாக இந்த காலத்தில் என்டிஏ பயன்படுத்துது. அதுக்கு சட்ட திருத்தத்திலிருந்து அதுக்கு பின்னால் இருந்த நடைமுறைகள் முழுவதையும் நீங்கள் பார்க்கணும். எனவே இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 51 கோடி வாக்காளர்களை அவங்க செக் பண்ண போகிறாங்க. நிச்சயமாக அவங்களுடைய நோக்கம் நல்ல நோக்கம் இல்லை. நீங்கள் வந்து அவங்களுடைய நோக்கம் ஒரு
இல்லை, உரிய விளக்கம் கொடுக்குறாருல நேற்று பிரஸ் மீட்ல, எத்தனை பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க, அவங்களெல்லாம் வந்து இன்னும் வரைக்கும் லிஸ்ட்ல இருக்கிறாங்க, அவங்கள வந்து சீர்படுத்தணும்.
என்ன ஒருத்தர் கூட கேட்கல. நீங்கள் வெளிநாட்டுக்காரன் இருந்தான்னு சொன்னீங்கல்ல, ஐடென்டிஃபை பண்ண வளர்க்கணும்னு சொன்னீங்கல்ல, 35,000 பேர் இருந்தாங்களா? 35 பேரை நீங்கள் காமிங்க. 35 பேர் வெளிநாட்டுக்காரன் இருந்தால் வெளிநாட்டுக்கு அனுப்பியிருந்திருக்கணும்ல நீங்கள். Is it your duty? Election கமிஷனுக்கு இந்த நாட்டினுடைய குடிமகன் யார் என்று தீர்மானிக்கிற அதிகாரம் நம்முடைய சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கா. எல்லாரும் அதிகாரிகள் தான், எல்லாரும். இப்போ நீங்கள் வந்து ஒன்று எங்கள் கலெக்டர் நினச்சா உங்கள் மேலே எஃப்ஐஆர் போட முடியுமா? அவர் யார்கிட்ட தான் சொல்ல முடியும்? அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்ல, காவல்துறையிட்ட சொல்வார், அவர் போடுவார்.
காவல்துறை தான் சொல்ல முடியும்.
இவர் எஸ்பியாக இருந்தால் கூட உங்கள் வீட்டில் வந்து நீ ஏன் வந்து வாட்டர் பில்லு கட்டலை, வீட்டு டேக்ஸ் ஏன் கட்டலைன்னு அவர் கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இல்ல, அதுதான் பாஜக என்ன கேக்குறாங்க, அப்போ ஊடுருவல்காரர்கள், பாகிஸ்தான்காரர்கள், நேபாள்காரர்கள் கொடுத்துக்கலாமா?
ஏ காட்டுன்ற நீ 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 காட்டியா? நீ தானே சொன்ன, நீ தானே சொன்ன பங்களாதேஷ்ல இருந்து வந்திருக்கான், இதுல இருந்து வந்திருக்கான், நேபாளில இருந்து வந்திருக்கான்னு நீ தானே சொன்ன. 10 பேரை காமிங்கன்ற, நீ 35,000 பேரை ஒன்றும் காமிக்க வேண்டாம். பீகார் நீ அதை தானே சொன்ன, பீகார்ல 10 பேரை காமி, இவன் வெளிநாட்டுல இருந்து வந்திருந்தான்னா அவனை உன் ஊருக்கு அவன் ஊருக்கு திருப்பி அனுப்பி இருக்கணும்ல. நீ ஏதாவது பண்ணியிருக்கியான்னு கேட்குறேன். உன்னுடைய இயல்பான இதுவே வந்து எல்லாத்துக்கும் மதம் பூசுறது, வேற நாடுன்னு சொல்றது, அதை சொல்லிட்டு அப்படி நீங்க
ஏன் சார், பிரதமர் மோடி அவர்கள் இண்டிபெண்டன்ஸ் டே அந்த உரையின் போது ஒரு விஷயத்தை கோடிட்டு சொல்லியிருந்தாரு. ஊடுருவல்காரர்கள், நான் ஒரு எச்சரிக்கிறேன், வருங்காலங்களில் ஊடுருவல்காரர்கள் இந்த தேசத்திற்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பார்கள். அவர்களை களையெடுப்பதற்கு ஒரு ஜனநாயக ரீதியில ஒரு மஷின், ஒரு இயந்திரம் நமக்கு நிச்சயமா தேவைப்படுது, அதை விரைவில் நம்ம அறிமுகப்படுத்துவோன்ற விஷயத்தை கோடிட்டு காமிச்சாரு. அமித்ஷா அவர்களும் பீகாரினுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பீகார் தேர்தலுக்கு முடிந்ததுக்கு பிறகு இந்த ஊடுருவல்காரர்களை களையெடுப்பதற்கு நாங்கள் ஒரு ஜனநாயக ரீதியில ஒரு இயந்திரத்தை நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம், அப்போ அதுல அந்த ஊடுருவல்காரர்கள் வந்து களையெடுக்கப்படுவார்கள் நிச்சயமாக அப்படின்னு சொல்லி அமித்ஷாவும் அந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொல்றாரு.
உங்க இதெல்லாம் வச்சுக்கோங்க. நான் அதை தான் கேட்டேன். பீகாரில் நீங்கள் ஆரம்பிச்சிங்க, நீங்கள் 35,000 பேர் இல்லை, 3,500 பேர் இல்லை, 350 பேர் இல்லை, 35 பேரை காமின்னு கேட்குறேன்.
இவன் வெளிநாட்டுக்காரன், பீகாரில் இருந்தான், வாக்களித்திருக்கிறான், எனவே இவனை வெளிநாட்டுக்கு நான் வந்து அவன் நாட்டுக்கு திருப்பி அனுப்புறேன்னு நீ சொல்லணும். அப்படி திருப்பி அனுப்புறதுக்கு டைம் ஆகும் அப்படின்னா இந்த கேம்பில் வச்சிருக்கேன்னு சொல்லணும். இதைத்தானே அசாமில் பண்ண வச்சிருக்கியான்னு நான் கேட்குறேன். இவர்களை பொறுத்தளவு இவர்களுக்கு வாக்களிக்காதவர்கள், இவர்களுக்கு எதிராக இருக்கிறவர்கள் எல்லாம் வெளிநாட்டினர் என்றோ அல்லது ஊடுருவல்காரர்கள் என்றோ சொல்வது இவர்களுடைய இயல்பு. நீங்கள் 2017 தேர்தலின் போது, அதுக்கு முன்னால் 2016 ஒரு கான்பூரில் ஒரு ட்ரெயின் ஆக்சிடெண்ட். நரேந்திர மோடி போகிற ஊரெல்லாம் என்ன பேசிக்கிட்டு அலைஞ்சார் தெரியுமா? இந்த கான்பூர் சதிக்கு காரணமானவர்களை நேபாளில் இருந்து கொண்டு வருவதற்கு நீங்கள் எங்களுக்கு வாக்களியுங்கள்னார். பிரச்சாரம்லாம் முடிஞ்ச பிறகு என்ன சொன்னார் தெரியுமா? அந்த ஐஜி ரயில்வே இல்லைங்க, அது சதி கிடையாது, ஆக்சிடென்ட் தான் சொன்னார். இன்னைக்கு வர சதின்னு எதுவும் கண்டுபிடிக்கல. நீங்கள் பிரதமராக இருந்துக்கிட்டு இவ்வளவு மோசமாக பேச முடியுமான்னு யாரும் கேட்கல. அதாவது சுடுகாட்டுக்கு நிறைய இடம் இல்லை, ஆனால் இடுகாட்டுக்கு இருக்குன்னு அந்த தேர்தலில் பேசினார். அடுத்து ஃபேக்ட் செக் பண்ணி சொன்னாங்க. அதாவது என்ன அர்த்தம்னா, இஸ்லாமியர்கள் புதைப்பார்கள், மற்றவர்கள் எரிப்பார்கள்.
எரிப்பார்கள்.
எனவே எரிக்கிறவர்களுக்கான இடம் கம்மியாக இருக்குது, உங்களுக்கு அதிகமாக இருக்குது. யோசிக்கிற ஆள் கூட ஒரு வேளை உண்மையாக இருக்கும், எரிக்கிறதுனா ஒரே இடத்துல எத்தனை வேணாலும் எரிக்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆனால் உண்மையும் அது அல்ல. தீபாவளிக்கு செலவழிக்கிறதை விட அதிகமான அளவு ரம்ஜானுக்கு எலக்ட்ரிசிட்டியை செலவழிக்கிறாங்க, பயன்படுத்துகிறாங்க. அந்த எலக்ட்ரிசிட்டி போர்டு கிளாரிஃபை பண்ணிடுச்சு, அப்படி எதுவும் நடக்கலை, எந்த காலத்துலையும் நடக்கலை அப்படின்னு. எனவே பிரதமர்னா பொறுப்போடு பேசுவார், உண்மையாக தான் பேசுவார்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தால் அது ஒரு தப்பு. அது உலகம் முழுவதும் இருக்கிற நியதி.
ம். ம்.
நரேந்திர மோடி இதுக்கு விலக்கானவர். நரேந்திர மோடி தான் இந்த மாதிரியா பேசுறதுக்கு தலைமை தாங்கிறவர். அவர் இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் தான், இப்படி பேசுகிற ஆட்கள் இருக்காங்களா, இவங்களுக்கெல்லாம் தான் தலைவர் நரேந்திர மோடி.
ம்.
எனவே நீங்கள் அவங்க வந்து ஊடுருவல் நடக்கும் எல்லா நாட்டிலையும், நான் இல்லைன்னா சொல்கிறேன். பட் அதை ஏன் தேர்தலோடு சேர்றீங்க? சாதாரண சமயத்தில் நீங்கள் பேசி ஆள் யாருன்னு இருந்தால், பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் உங்கள்கிட்ட தானே இருக்குது, ராணுவம் உங்கள்கிட்ட தானே இருக்குது, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
சார், இப்போ வெஸ்ட் பெங்கால் போன்ற மாநிலங்கள்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய கான்ஸ்டிடியூஷனல் இஷ்யூ வர்ற அளவிற்கு அந்த மாநில அரசு வந்து ஃபைட் பண்ணுது. எங்களுடைய மாநில அரசினுடைய அதிகாரிகளை தானே நீங்க பயன்படுத்துவீங்க, நான் அதுக்கு நான் உபயோகப்படுத்த நான் அனுமதிக்க மாட்டேன், நாங்க ஒத்துழையாமை இயக்கம் செய்வோம் அப்படின்ற மாதிரி வெஸ்ட் பெங்கால் அரசு ஒரு அஹெட்டா கொஞ்சம் ரொம்பவே எக்ஸ்ட்ரீமா போறாங்க, ஃபைட் பண்றாங்க மத்திய அரசோடு.
இப்போ தமிழ்நாட்டில் இப்போ ஒரு வேளை இதை வந்து கொண்டு வந்து இப்போ பீகாரில் நடந்த ஒரு நிலை போல இப்போ தமிழ்நாட்டிலையும் ஒரு வேளை வரும் பட்சத்தில் சிபிஐஎம்மும் சேர்த்து கேட்குறேன், திமுக கூட்டணி கட்சிகளும் சேர்த்து பார்த்து கேட்குறேன், உங்களுடைய அடுத்த கட்ட பிரச்சாரம் நடவடிக்கையாக என்ன இருக்கும்?
We will fight, we will win.
How?
நாங்கள் அங்கே இருக்கிற மாதிரிலாம் விட மாட்டோம். நாங்கன்னா நாங்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் இந்த மாதிரியான விஷயத்தை அனுமதிக்க மாட்டாங்க.
ம். ம்.
We will fight and we will win. இப்போ 2ஆம் தேதி அன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் கூட்டியிருக்கிறார். அநேகமாக அவர் எல்லா கட்சியும் தான் கூட்டுறாருன்னு நினைக்கிறேன். அவர் சொன்னதில் திமுக கூட்டணி கட்சிகள்லாம் சொல்லல, அனைத்து கட்சின்னு சொன்ன மாதிரி தான் நான் பார்த்தேன். அப்போ அனைத்து கட்சிகளும் கூட்டு பேசுவோம். அதன் அடிப்படையில் we will fight. அது நீங்கள் வந்து கான்ஸ்டியூஷனை நீங்கள் உங்களுக்கு அடிமை மாதிரிலாம் எந்த மாநிலத்தையும் நீங்கள் நடத்த முடியாது. You keep it in mind. அடிமை மாதிரி நடத்த வேண்டும் என்று சொன்னால் மணிப்பூரில் உங்கள் ஆட்சி இல்லாதது மாதிரி இன்னொரு இடத்துல வரும். இன்றைக்கி லடாக்கில் நீங்கள் உங்கள் கண்ட்ரோல் இருக்கா? நீங்கள் தமிழ்நாட்டை அப்படி தள்ளாதீங்க, வேற ஒரு மாநிலத்தை தள்ளாதீங்க, அது நல்லதில்லை. கான்ஸ்டியூஷனை உருவாக்குனவங்க சும்மாலாம் உருவாக்கலை. கூட்டாட்சி தத்துவம் அல்லது மதச்சார்பின்மை என்பது ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் போதுப்பா, நம்ம இந்தியா முழுவதும் இருக்கிறவங்க ஒரு கூட்டாட்சின்னு சொன்னால் நல்லதுப்பா அப்படின்னு நினச்சலாம் பண்ணல. கூட்டாட்சி இல்லை என்றால் இந்தியா இருக்காது, மதச்சார்பின்மை இல்லை என்றால் இந்தியா இருக்காது. இந்தியாவினுடைய பெருமை வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்கிறாங்கல்ல, இந்தியா இருப்பதற்கான அடிப்படையே இந்த வேற்றுமையை ஏற்றுக்கொண்ட ஒற்றுமை தான். நீ முஸ்லீமாயிரு, நீ கிறிஸ்தவனாயிரு, நீ பார்சியாயிரு, நீ சீக்கியனாயிரு, நீ யாரா வேணாலும் இருந்துக்கோ. நீ ரொட்டி சாப்பிடு, நீ சாப்பாடு சாப்பிடு, நீ வந்து வெஜிடேரியன் ஆயிரு, நான் வெஜிடேரியன் ஆயிரு. நீ நான் வெஜிடேரியனில் ஒருத்தன் வந்து பீஃப் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறான், இன்னொருத்தன் சாப்பிட்றான், சாப்பிட்டு போகிறான். ஆனால் நாம் எல்லோரும் இந்தியர்கள். இந்த உணர்வை இந்த கான்ஸ்டியூஷன் உருவாக்குச்சு. அதுக்கு பதிலாக நான் இந்த ஒற்றை கலாச்சாரத்தை தான் திணிப்பேன், நான் ஒரே மாதிரி தான் பண்ணுவேன்னா மாநிலங்கள் கட்டாயமாக ரிவோல்ட் பண்ணும். நரேந்திர மோடி அது ஏன்னா அவங்களுக்கு எந்த காலத்துலையும் கூட்டாட்சி தத்துவத்தின் மீது நம்பிக்கை கிடையாது. You take from me. Golwalkar சொல்லியிருக்கிறது, கூட்டாட்சி தத்துவம் என்பது பிரிவினைவாதத்திற்கு இட்டு செல்லும், ஒற்றையாட்சி முறை தான் இந்தியாவுக்கு சரி. இன்னும் சொல்லப்போனால் ஜனநாயகத்திலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஜனநாயகம் என்பது கூடாது, கண்டவனும் ஓட்டு போட்டு கண்டவனும் வந்துருவாங்க. அதனால வந்து படித்த என்ன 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 அறிவும் திறமையும் நேர்மையும் தன்னலமும் கருதாத ஒரு கொஞ்சம் பேர் உட்கார்ந்து அவங்களுக்கு ஆலோசகர்களை வச்சுக்கிட்டு இந்தியாவை வழி நடத்தினா போதும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அபிப்பிராயம்.
ம்.
இதுதான் அவங்களுடைய கான்செப்ட். அவங்களுடைய தொண்டரடி பொடிவாளர்கள் தான் நரேந்திர மோடியும் பிஜேபியும். ஸோ அவங்கள பொறுத்தளவில் இதை வந்து நான் என்ன கேட்குறேன், சார், ஒரு கண்ட்ரி இருக்குது, ஒரு கான்ஸ்டியூஷன் இருக்குது, மாநிலங்களோட பேசுங்க. இவ்வளோ தூரம் வந்திருக்கல, கோர்ட்டு போய் சொல்லலைன்னா நீங்கள் வந்து ஆதாரம் சேர்த்துருக்க மாட்டீங்கல்ல.
கோர்ட்டு போய் சொல்லலைன்னா இப்போ சொல்கிறா இல்லை, இப்போ ஞானேஷ்குமார் சொல்கிறார்ல, யார் ஓட்டர்லாம் எங்கேருந்து ரிமூவ் பண்ணுங்கிறத பஞ்சாயத்து அலுவலகத்தில் ஒட்டுவோம் அல்லது வார்டு ஆஃபீஸில் ஒட்டுவோன்னு சொல்கிறா இல்லை. ஏன் போன தடவை சொல்லல? ஏன் செய்ய மாட்டேன்னு? ஏன் உச்ச நீதிமன்றம் தலையிட வேண்டி வந்தது? சொந்தமாக நீங்கள் யோசிச்சு பாருங்க. இந்த ஊரில் இருந்து கனகராஜை நீங்கள் என்ன காரணத்தினால பண்ணாலும் நீங்கள் ரிமூவ் பண்ணுங்க. ரிமூவ் பண்ணிட்டேன்னு ஒட்டணும்ல, ஏன் ஒட்ட மாட்டேன்னு சொல்கிற?
ம்.
சரி, நான் தேடி பார்க்கலான்னா நான் தேடி பார்க்க முடியுமா? நீ வந்து வெப்சைட்டில் மட்டும் போட்டிருப்ப, வெப்சைட்டில்
மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல
தரமாட்ட. அப்போ நான் என்ன செய்யணும்? எங்கேயாவது ஓடணும். Set possible. இது டெமோக்ரஸியா? அதாவது தகுதியல்லாதவர்கள் வாக்களிக்க கூடாதுங்கிறது மட்டும் இல்லை, பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்டில் இருக்கிறதும் எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுக்குற மேண்டேட் என்னது? தகுதியுள்ள யாரும் விட்டு போகக்கூடாது, தகுதியற்ற யாரும் வாக்களிக்கக்கூடாது.
ம்.
இது ரெண்டையும் உத்தரவாதப்படுத்தணும். நீ இப்போ தகுதியுள்ள நிறைய பேரை விட்டுருக்க, தகுதியற்ற நிறைய பேரை சேர்த்துருக்காங்கிறது தானே பிரதானமான விஷயமா வருது. ஸோ நீங்கள் தகுதியற்றவர்களை சேர்ப்பது என்பது எங்கிருந்து வருது?
ஓகே.
உங்களுக்கு வேண்டியதை கொண்டு வரணும்னு வருது. எனவே we will fight, we will win.
திரு சீமான் அவர்களும் இன்னொரு கோணத்திலும் கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. இப்படி ஒரு வேலை வந்தது என்று சொன்னால் வட மாநிலத்தவர்களை வந்து நீங்கள் எங்கள் மாநிலத்தில் வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி விடுவீர்களா? இப்ப பீகாரிலே 65 லட்சம் பேர் நீக்கினார்கள் என்று சொன்னால் அங்க இருக்கக்கூடிய அந்த 65 லட்சம் பேரை புலம்பெயர்ந்தார்கள் என்று கூறி தமிழகத்தில் அவர்களுக்கு வாக்கு கொடுத்து விடுவீர்களா? இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அபாயம். இங்க தமிழ்நாட்டுல வந்து அப்ப டிசைடிங் அத்தாரிட்டியா இப்போ வட மாநிலத்தவர்கள் வந்துருவாங்க. அந்த ஹிடன் அஜெண்டாவில தான் வந்து பிஜேபி இப்படி ஒரு ஒவ்வொரு காரியங்களும் செய்துன்னு சொல்லி சீமான் போன்றவர்கள்லாம் கருத்து முன்வைக்கிறாங்களே, இது உடன்படுறீங்களா?
இப்போ ஏற்கனவே பல இடங்கள்ல அவங்க அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
நீங்கள் நெய்வேலியில் வந்திருக்கக்கூடிய என்ஜினியர்ஸில் பெரும்பாலானோர் இல்லை, ஒன்று ரெண்டோ தமிழ்நாட்டுக்காரங்க, மீதி எல்லாம் நார்த் இந்தியாவில். சரி, நீங்கள் நிலம் கொடுப்பீங்க, தண்ணி கொடுப்பீங்க, என்விரான்மெண்ட்டில் வரக்கூடிய இம்பேக்டை எல்லாம் நீங்கள் ஏற்றுப்பீங்க. ஆனால் உங்கள் ஊருக்கு யாரும் இங்கே நான் சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷனில் அது மாதிரி பெரும்பாலும் அங்கே இருக்கவங்க வந்திருக்காங்க. நீங்கள் வந்து ரயில்வேல இருக்கக்கூடிய கடைகள் இருக்குல்ல, கடைகள், அதே போல் இந்த வண்டி கூட்டிகிட்டு போகிறாங்கல்ல, இந்த கடைகள்லாம் யாருக்கு சொந்தமானதுன்னு செக் பண்ணுங்க. இந்த வண்டி ஓட்டுறாங்கல்ல, ஓட்டுறவர் தமிழ்நாட்டுக்காரர் இருக்கார். நான் இங்கே தென் மாவட்டங்களில் போகும்போது ஒரு அரைகுறை தமிழ் பேசுகிற இந்திக்காரர் ஒருத்தர் ஓட்டிகிட்டு இருக்கார்.
ம்.
ஸோ இது கிட்டத்தட்ட அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்கள பொறுத்தளவில் ஒரு ஆக்கிரமிப்பு தான், அதுக்கான முயற்சியை பண்ணுறாங்க. நீங்கள் அப்படி ஒன்று நடந்தால் அடுத்து என்ன நடக்கும்? என்ன நடக்கும்?
ம்.
இன்னைக்கு ஓகே வேலை பார்க்குறதுக்கு வர்றீங்களா, வாங்க, நீங்களும் இந்தியர்கள், நம்ம எல்லாரும் இந்தியர்கள்னு சொல்கிறாங்க. நாளைக்கு தேர்தலையே டிஸ்டார்ட் பண்ண உங்களால் முடியும் அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும்? இப்போ நீங்கள் வச்சுக்கோங்க, சின்ன மாநிலம் கேரளா, நாளைக்கு நீங்கள் நினச்சா தமிழ்நாட்டில் இருக்க ஒரு 1 லட்சம் பேரை இங்கே கொண்டு போய் பதிஞ்சிட்டு இங்கே வேலை பார்க்குறாங்கன்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இங்கே மாற்ற முடியும். You should not do that. எனவே அது வந்து நான் என்ன சொல்கிறேன், வழக்கமாக வசிப்பவர், சரி மைக்ரண்ட் ஒர்க்கர் வழக்கமாக 6 மாதம் இங்கே வசிச்சுட்டார், 7வது மாதம் வேலை இல்லைன்னா அவர் என்ன பண்ணுவார்? ஈவன் திருப்பூர்லேயே நீங்கள் வந்து இருக்கிறவங்களில் ஒரு கணிசமான பகுதியினர் எங்கிருந்து போனவங்க? தென் மாவட்டங்கள்லேருந்து. நீங்கள் கோவிட்டும் கோவிட்டை தாண்டியும் நம்ம பார்த்தோம், அவங்க எல்லாரும் திருப்பூரில் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, திருப்பூருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனால் இவங்க வந்து ராமநாதபுரத்துலேயும் சிவகங்கையில் இருக்கிறோம் 5 பேர், 10 பேர், 100 பேர், ஒரு தலைமுறை, 2 தலைமுறை, 3 தலைமுறை ஒரு ஊரில் வசிக்கிறாங்க, அவங்க போடுறதுங்கிறது வேற. மற்றபடி 2 வருஷம் வந்திருக்கேன், 1 வருஷம் வந்திருக்கேன்னு சொன்னால் அது எலெக்ஷன் ப்ராசஸையே டிஸ்டார்ட் பண்ணுறது. ஆக்சுவலாக எலெக்ஷன் கமிஷன் ஒரு சீரியஸான, அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பண்ணும்போது அதனால் வருகிற பின்விளைவுகளையும் கவனத்தில் கொண்டு தான் பண்ணணும். தேர்தல் கமிஷன் நாடு எக்கேடு கெட்டாலும் பரவாயில்ல, கான்ஸ்டியூஷன் எக்கேடு கெட்டு பரவாயில்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் ஒற்றுமையாக இருப்பானா அல்லது மோதிப்பானா என்பது கூட பிரச்சனை இல்லை. நான் பிஜேபி என்ன சொல்லுதோ அதை தான் செய்வேன்னு நினைக்கிறாங்க. இது இந்தியாவுக்கு நல்லது.
நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.